அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ஃபோட்டோ இருந்தால் போதும், அந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்ட எப்படி ஒருத்தரை எளிதாக வசியம் பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை. நீங்கள் எந்திரங்கள் எதுவும் வரைய வேண்டாம். இந்த மந்திரத்தை சொல்லி ஊதி விட்டாலே போதும், வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை பண்ணக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, இதை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். இது வந்து டைமிங்கே கிடையாது. நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் உட்காந்து பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஃபோட்டோ வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்து அதை பார்த்து நீங்கள் பண்ணிங்கனாக்கா பலன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அப்படி இல்லாதவங்க மொபைலில் அவங்களுடைய ஃபோட்டோ இருந்தால் போதும். அவங்களுடைய ஃபோட்டோ, அதாவது நீங்கள் வசியம் செய்ய நினைக்கும் நபருடைய ஃபோட்டோ வந்து உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். சைடில் பார்க்குற மாதிரியோ மேலே பார்க்குற மாதிரியோ இருந்தால் பலன் தராது. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நான் கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தை நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் நீங்கள் ஜபம் பண்ணி ஊதி விடணும். அதற்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு வசிய முறை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். காதலன் காதலி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இது. முழு நம்பிக்கை மற்றும் ஈடுபாட்டோடு நீங்கள் செய்யணும். இப்படி செஞ்சீங்கனாக்கா இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு நாள் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. தொடர்ந்து கூட நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வெற்றி கிடைச்ச அப்புறம் கூட நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. உங்கள் நண்பர்களுக்காக உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். மிக எளிமையான சக்தி வாய்ந்த இந்த வசிய முறையை நீங்கள் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். ஜபம் பண்ணது எப்படின்னு நான் சொல்கிறேன்னா, முதல்ல இறைவணக்கம், இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் ஜபம் பண்ணி மறுபடியும் இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இதற்குண்டான பலன் எனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும், எனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மூன்று வாட்டி அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்து ஊதி விட்டுருங்க. ஃபோட்டோ இல்லைனாக்கா அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டே நீங்கள் இதை செய்யலாம். அவங்க எதிர்க்க உட்காந்துருக்கிற மாதிரியும் அவங்க அவங்கள பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் நினச்சிக்கிட்டு அவங்க மேலே மூன்று வாட்டி ஊதி விடலாம். இப்போ மந்திரத்துக்கு போகலாம்.
யா முக்தா தீரு யா வதுது, யா முக்தா தீரு யா வதுது, ரெண்டும் சேர்த்து ஒன்று. இந்த மாதிரி நூறு வாட்டி நீங்கள் பண்ணணும். பண்ணிவிட்டு நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இதில் மாற்று கருத்தே கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய பலன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. சேனல்லே இருங்க, இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய வரும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.